அஜித் குமார் மட்டுமல்ல, விஜய்க்கும் ராசியான ஹீரோயின்களில் ஒருவர் சிம்ரன். இந்த ஆண்டு அஜித் குமார் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் சிம்ரனை கௌரவ தோற்றத்தில் பார்த்த ரசிகர்கள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அப்படியே அஜித்தையும் சிம்ரனையும் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட வைத்திருந்தால் அம்சமாக இருந்திருக்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் என்று குட் பேட் அக்லி படம் பார்த்தவர்கள் தெரிவித்தார்கள். இந்நிலையில் கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வரும் அஜித் குமார் மற்றும் அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சிம்ரனிடம் செய்தியாளர் ஒருவர் கேட்டார். அதற்கு அவர் கூறியதாவது, அஜித் குமார் விஜய்க்கு என் வாழ்த்துக்கள், ஆல் the best என்று முடித்துக் கொண்டார். அவர் நிறைய பேசுவார் என்று எதிர்பார்த்த நிலையில் வாழ்த்தோடு முடித்தது ரசிகர்களை ஏமாற்றமடைய செய்தது. அஜித் விஜய் பற்றி அவ்வளவுதான் சொல்ல முடியுமா சிம்ரன் என்கிறார்கள் ரசிகர்கள். அதே சமயம் கூலி படம் பற்றி சந்தோஷமாக பேசியிருக்கிறார் சிம்ரன். தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகை என்றும் கூலி படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை பார்க்க கண்டிப்பாக தியேட்டருக்கு செல்வேன் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் கூலி படக்குழுவை வாழ்த்தியிருக்கிறார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய பேட்ட படத்தில் ரஜினிகாந்துடன் சேர்ந்து நடித்திருந்தார் சிம்ரன். இந்நிலையில் கூலி முதல் நாள் முதல் காட்சியை பார்க்க சிம்ரன் வருகிறாராம். எந்த தியேட்டருக்கு வருவார்னு தெரியலையே, தெரிந்தால் அதே தியேட்டருக்கு நாமும் போகலாமே என்கிறார்கள் ரசிகர்கள். ஊரெல்லாம் கூலி ஃபீவராக இருக்க அது சிம்ரனுக்கும் வந்துவிட்டது. முன்னதாக கூலி படம் ரூபாய் 1000 கோடி வசூல் செய்யுமா என்று பேசி வந்த சினிமா ரசிகர்களின் கவனம் முதல் நாள் ரூபாய் 100 கோடியை தாண்டுமா என்பது பக்கம் திரும்பிவிட்டது. கூலி படத்தின் டிக்கெட் முன்பதிவு மூலம் மட்டுமே ரூபாய் 50 கோடி வந்திருக்கும் நிலையில் முதல் நாள் வசூல் ரூபாய் 100 கோடியை தொடுவது எல்லாம் சர்வ சாதாரணம் என்று பேசப்படுகிறது. இந்நிலையில் பாக்ஸ் ஆபீஸ் நம்பர் பிரஷர் எல்லாம் ஹீரோயின்கள் அல்ல, மாறாக பாய்ஸ் பிரச்சனை என்கிறார் ஸ்ருதி ஹாசன். கூலி படத்தில் சத்யராஜின் மகள் பிரீத்தியாக நடித்திருக்கிறார் விண்வெளி நாயகன் கமல்ஹாசனின் மூத்த மகள். தன் அப்பாவின் நெருங்கிய நண்பரான ரஜினியுடன் சேர்ந்து நடித்த அனுபவத்தை என்றுமே மறக்க முடியாது என்று கூறி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார் ஸ்ருதி. இதற்கிடையே கமல்ஹாசனின் தக் லைஃப் படத்திற்கு நடந்தது கூலிக்கு நடக்காது என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். அதற்கு காரணம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என்கிறார்கள். கூலி படம் மோசம் என்று அந்த கோஷ்டியை சேர்ந்த யாரும் ட்வீட் போட மாட்டார்கள். அவர்களுக்கு லோகேஷ் கனகராஜ் முக்கியம். அதனால் லோகியனாவுக்காக ரஜினி படத்தை வேண்டும் என்று தரைக்குறைவாக பேச மாட்டார்கள் என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.